Tamil Nadu temple channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். 2024ஆம் ஆண்டு சமயபுரம் மாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். நிகழும் சோபகிருது பங்குனி மாதம் 23ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஏகாதசி திதியும் அவிட்ட நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 7 மணிக்கு மேல் 8 மணிக்குள்ளாக மேஷ லக்கணத்தில் பிரம்மோற்சவ முகூர்த்த கால் நடுதல் கிராம சாந்தி நிகழ்வு ஆரம்பமாகி உள்ளது. பங்குனி மாதம் 25ஆம் தேதி, அதாவது 7/4/2024 ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தசி திதியும் புரட்டாத்தி நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 6:30 மணிக்கு மேல் 8 மணிக்குள்ளாக மேஷ லக்கணத்தில் கொடியேற்றத்துடன் துவங்கி குரோதி வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியும் திருவாதிரை நட்சத்திரமும் சித்த யோக கூடிய சுபதினத்தில் காலை 6:30 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள்ளாக மேஷ லக்கணத்தில் சித்திரை தேர் முகூர்த்த கால் நடுதல் நிகழ்வு நடைபெற உள்ளது. சித்திரை மாதம் 3ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதியும் பூச நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 10:31 மணிக்கு மேல் 11:20 மணிக்குள்ளாக மிதுன லக்கணத்தில் திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெற உள்ளது. சமயபுரம் மாரியம்மன் சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்வான 10ஆம் திருநாள், அதாவது சித்திரை 3ஆம் நாள் 16/4/2024 காலை 10:30 மணிக்கு மேல் 11:20 மணிக்குள் மிதுன லக்கணத்தில் திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறும். அன்றைய தினம் இரவு 9 மணிக்கு திருத்தேரிலிருந்து புறப்பாடாகி மூலாஸ்தானம் சேருதல். அடுத்து 13ஆம் திருநாள், அதாவது சித்திரை 6ஆம் நாள் 19/4/2024 நண்பகல் 12 மணிக்கு பல்லக்கில் அம்மன் புறப்பாடாகி ஆஸ்தான மண்டபத்திற்கு சென்றடைந்து மாலை 5 மணிக்கு அபிஷேகம் கண்டருளி இரவு 8 மணிக்கு தெப்பம் உற்சவம் கண்டு வழிநடை கண்டருளி மூலஸ்தானம் சேருதல். அபிஷேகம் மற்றும் அம்மனுக்கு மாலை அலங்காரங்கள் நடைபெறுதல். மீண்டும் ஒருமுறை சித்திரை பெருந்திருவிழா நடைபெறும் காலம் 7/4/2024 முதல் 19/4/2024 வரை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.